சேர்த்திடவா மாடுபிடி வீரர். SR.பட்டிணம் சாக்காபையில் சுகுமாரன் குட்டி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் SR.பட்டிணம் வீரகாளியம்மன் துணையோடு VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை காலையா 9 வீரர் அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை. நம்பர் 2, நம்பர் 2 இங்க வாங்கனே. வெற்றி அவினாஷ் எங்கே இருந்தாலும் முதல்ல மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள். வெற்றி அவினாஷ். சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வீரப்பன் மற்றும் கண்ணப்பன் நினைவாக we brothers SR.பட்டிணம் சாக்கவயல் சுகுமார் குட்டி காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என சொந்த மண்ணில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் SR.பட்டிணம் வீரகாளியம்மன் துணையோடு VKK நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும், சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும், வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழனை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
மஞ்சு வீரர். இந்த SR.பட்டிணம் களத்திலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடிதுடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் குறையாது என்பதற்கு இணங்க SR.பட்டணம் மண்ணுதான் எங்க ஊரு. அந்த ஸ்ரீ வீரம காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அன்னைக்கு ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்னென்ன வேணும்? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரமாகனே. சீட்டில் கைதட்டுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்கள் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும்.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா, மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் கணேசன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்கள் ஊக்கம் மறந்து. இந்த ஆதினமொழி வண்டி 2215 கொஞ்சம் அதை அப்புறப்படுத்துங்களேன். சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலூர் கணேசன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டில் கைதட்டுங்க. வீடு காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி.
அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கல்லல் ஒன்றியம் சேர்மன் திரு அசோகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
வெற்றி சீட்டில் கைதட்டுக வீரர்கள் உற்சாகப்படுத்து.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SR.பட்டிணம் வீரப்பன் வசந்தா தமிழரசன் பாண்டி செல்லும் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SR.பட்டிணம் வீரப்பன் வசந்தா தமிழரசன் பாண்டிச்செல்வன் குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வீரப்பன் மற்றும் கண்ணன் நினைவாக we brothers SR.பட்டிணம் சாக்காவையில் சுகுமாரன் குட்டி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெருங்குளம் போஸ் மகன் ராமன் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம். நடந்து முடிந்த சுற்றில் SR.பட்டிணம் வீரமகாளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.